இந்த தண்ணீர் மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் ஒரு காதல் வயப்பட்ட இளைஞன் தன்னுடைய காதலிக்கு என்ன பரிசாக கொடுப்பான் அப்படிங்கிற ஒரு ஹைப்போதிகல் சுச்சுவேஷன் என்ன கொடுப்பான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய பேச்செல்லாம் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் எவ்வளவு நீர்வளம் சூறையாடப்படுகிறது அப்படின்னு தெரிஞ்சுட்டு ஒரு கிலோ பனங்கருப்பட்டியை கொடுக்க போயிருக்கான் பரிசா அந்த காதலி என்ன எல்லாரும் சாக்லேட் கொடுப்பாங்க டெடி பேர் கொடுப்பாங்க நீங்க பனங்கருப்பட்டி கொடுக்குறீங்களே அப்படின்னு தங்கம் ஒரு கிலோ சாக்லேட் தயாரிக்க இருபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி ஐம்பது லிட்டர் தண்ணீர் உறிஞ்சப்படுகின்றது நீ நானும் பெத்துக்க போற பிள்ளைக்கு இந்த உலகத்துல தண்ணி வேணும்னா சாக்லேட்ட மறந்துரு பணம் கற்பட்டிய வச்சுக்கோ அப்படின்னு சொல்லுவான் இதுதான் தண்ணீர் மாநாட்டின் வெற்றியாக இருக்க போறது அன்பார்ந்த தாய் தமிழ் சொந்தங்களே இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன அறிவியல் உலகம் ஒரு பெண்ணின் கருமுட்டையும் ஒரு ஆணின் விந்தனுவையும் தனித்தனியே பிரித்து எடுத்து முற்றிலும் வேறொரு பெண்ணுடைய கற்பப்பையில வைத்து ஒரு புதிய உற்பத்தி செய்ய முடியும் உற்பத்தி இதே நவீன அறிவியல் உலகம் என்ன செய்யுது அப்படின்னா இப்போ ஆத்தலை கொள்ளையடிச்சிட்டாங்க மலையை சுரண்டி வளத்தை நீர்வளத்தை வாங்கிட்டாங்க கடல் வளத்தை கூறு போட்டு விற்று விட்டார்கள் இப்படி எல்லா இயற்கை வளத்தையும் பூமியில் இருக்கக்கூடிய இயற்கை வளத்தை எல்லாம் எடுக்க போறேன் அந்த கம்பெனிக்கு இயற்கை வள கொள்ள இல்ல இனிமேல் அதுதான் இந்த நவீன அறிவியல் உலகம் தாய் தமிழ் சொந்தங்களே ஒரு துளி நீரை கூட உற்பத்தி செய்ய முடியாது நம்மளால் 我来开。<laughs>

இதுக்கு ஒரே ஒரு தீர்வு ஒரே ஒரு தீர்வு என்ன தீர்வு பலமாறுக்கு பலமாறுக்கு பலமுறை சொல்லிட்டோம் அணு உலக ஆராய்ச்சியை தவிர அணுகுண்ட ஆராய்ச்சியை தவிர மற்ற எல்லா ஆராய்ச்சியும் தமிழ்நாடு முல்லைப்பெரிய ஆட்சி அணையில செஞ்சு காட்டியிருக்கு கேரளாக்கார மலையாளக்கார நம்ம நம்ப இனி என்ன செய்யணும் என்ன செய்யணும் கேரளாவுக்கு பாயக்கூடிய பரவ

குல மேல பிள்ளா என்கின்ற தெலுங்கு நாடகம் நீங்க சொல்றீங்களா கேட்ட கருணாநிதி பேசாதீர்கள் ஏன் பேசக்கூடாது சினிமாவில் உச்சத்தை தொடங்கிறதுக்கு ஐநூறு தேவை அண்ணாட்டு தேவை ஐநூறு தேவை

த்துக்கு வாக்கீங்க நீரை காப்போம் நன்றி வணக்கம் நாம் தமிழர்